வினை திட்பம்னா ஒருவனது மனத்திட்பம் இல்லையா? சரி, மனத்திட்பம் அதாவது யார் வேணாலும் இந்த காரியத்தை நான் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு சொல்லலாம். சொல்லுதல் என்றால் ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லுவது வாயால. யாருக்கும் எளிய, யார வேணாலும் சொல்லலாம். உலகின் மிகச்சிறந்த சொல் செயல் அப்படின்னு ஒரு சினிமா படத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி செயல் தான் சிறந்தது சொல்ல விட சொல்ல விட எதுதான் சிறந்தது? செயல் சிறந்தது. ஆனா செயலே நல்ல செயல் நிறைய பேர் இல்லை அப்படிங்கிறது வருத்தம். அதனாலதான் முதல்ல செயல் இருக்கணும், தொடர்ந்து செயல் என்னவாகும், சொல் இருக்கணும். அந்த சொல் தொடர்ந்து நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அந்த நல்ல எண்ணங்கள் தான் நல்ல செயல்களா மாறும்னு சொல்லுவாங்க. சோ சொல்லிக்கிறது எல்லாருக்கும் ஈஸி, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்ப நம்மளா திருக்குறள் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். திருக்குறள் படி நான் நடந்துக்கணும்னா ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையின் இல்லைனார் வள்ளுவர். நாம நல்லா படிச்சிருந்தோம், பிறருக்கு பாடம் நடத்தி சொல்லி கொடுத்தோம், நாம அதுபடி நடந்துக்காத ஒரு பேதை அப்படிங்கிறவர் ஒரு அறிவற்றவர், அறிவில் குறை உள்ளவர். சோ நம்மளாம் ஒரு அறிவில் குறைவுள்ளவர் தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அத்தனை திருக்குறளுக்கும் பொருத்தமானதாக நம்மளால என்ன செய்ய முடியல, நடந்துக்க முடியல. இது உண்மையிலே எல்லாருக்கும் கஷ்டம் தான். அது சொல்லிடலாம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அப்படின்னா எந்த ஒரு காரியத்தை என்னால முடியும் அப்படின்னு சொல்றது ரொம்ப எளிமை. ஆனால் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்கணுங்கிறது ரொம்ப அரிதானது, கொஞ்சம் கடினமானது. ஏன்னா அப்படி நம்ம நடந்துக்கணும்னா நமக்கு மன வலிமை வேணும். அதனாலதான் வினைத்திட்பங்கிற அதிகாரத்துல இந்த குறளை வச்சிருக்காங்க. சரியா? இது உங்களுக்கு எளிமையான குறள்ங்கிறதால நான் அடுத்துக்கு போயிடுறேன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். நான் சொல்லல, அவை அஞ்சாமையில ஒரு குறள் இதே மாடல்ல சொன்ன பாருங்க. பகையகத்து சாவார் எளிய அரியவாம் அவையகத்து அஞ்சாதவர் அப்படின்னார் வள்ளுவர். அதாவது போர்க்களத்துல போய் போரிடுவதற்கு இங்க நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க. எளியது ஈஸி, சண்டை போட வரியா அப்படின்னா வரேன்ட்டு வந்துருவானா, வீரத்தை காட்ட எல்லாம் ரெடியா இருக்கிறானா. நம்மளுடைய பண்பு அப்படி இருந்திருக்கு. ஆனா முன்னாடி வந்து பேசுன்னு சொன்னா இங்க பேசுறதுக்கு ஆள் இல்ல, அவைக்கு அஞ்சாமல் பேசுறதுக்கு இங்க ஆள் இல்ல அப்படின்னாரு. அது அரியவாம் என்னது அவையகத்து அஞ்சாதவர் அப்படின்னாரு, அவையத்து அஞ்சாதவர் அப்படின்னு வச்சுக்கலாம். வெற்றி அடைந்து சிறப்படைந்தவர், அதாவது ஒருத்தர் ஒரு செயலை செஞ்சு அதுல வெற்றி அடைகிறார், அதன் மூலமா சிறப்படைகிறார், பேரும் புகழும் அவருக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்சதுன்னா அவருடைய வினை திட்பத்தால தான் அது இருக்கும். ஒருத்தர் தன்னுடைய மன வலிமையால பேரையும் புகழையும் வெற்றியையும் அடைஞ்சார் அப்படின்னு சொன்னா அது எங்கு சென்று மதிக்கப்படும்னா வேந்தன் கண், நாட்டை ஆளக்கூடிய மன்னனிடம் சென்று, சென்றுங்கிறதா ஊர் எய்தி, ஊர்ந்து சென்று அப்படின்னு நினைச்சுக்கலாம். போயிடுவாங்க, பறந்து போயிடும். அது எய்தினா அடைந்து, ஊர் எய்தினா இங்க அங்க நீங்க ஊரு துன்பம்னு எடுத்துக்கிட்டீங்களா, இங்க துன்பம்னு எடுத்துக்காம இங்க ஊரை எதுக்கா எடுத்துக்கணும், ஊர்ந்து அப்படிங்கிற மீனிங்ல கூட எடுத்துக்கலாம். அதாவது போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஊர் எய்தி உள்ளப்படும் என்றால் மதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். சார் இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா எனக்கு இதற்கான விளக்கத்தை அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இப்ப நீங்க எல்லாரும் ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் இப்ப வகுப்பை கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களை எனக்கு தெரியணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா மன உறுதியோட மன உறுதியோட வீட்டுல உட்கார்ந்து படிச்சு ஒரு தேர்வு எழுதுறீங்க, இங்க நம்ம வைக்கக்கூடிய மாதிரி தேர்வுகள்ல முதல் மதிப்பெண் பெறுவீங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த போட்டித் தேர்வுல இந்த ஒரு கலைக்கழகத்துல நாம தானே நாம தானே ஒரு முதன்மையானவர், நிச்சயமா உங்களை தேடி நான் வருவேன். எப்படிங்க தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்தீங்க தமிழ்ல, தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் பெரிய மதிப்பெண்கள் ஆச்சே. அப்போ வெற்றியடைந்து சிறப்படைந்தவரினுடைய வினைத்திற்பமானது, அதாவது தான் ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டு மன வலிமையோட வெற்றி பெற்றிருப்பார் இல்லையா, அவருடைய செயலானது நாட்டையாளும் மன்னனிடம், என்னிடம், நாளைக்கு நீங்க உண்மையிலேயே ஒரு தொகுதி நாலுல தொகுதி ரெண்டுல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறீங்க, முதல் மதிப்பெண் எடுக்கிறீங்கன்னா நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் உங்களை என்ன செய்வாரு, கூப்பிட்டு அருமையான ஒரு நபர் இவர், அற்புதமான மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு, மிகச்சிறந்த மாணவன், இது வரைக்கும் போட்டித் தேர்வு வரலாற்றிலே இருநூறுக்கு இருநூறு யாரும் எடுத்ததில்லைன்னு உங்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய பெருமையை சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்ப என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, நீ யாரையும் தேடி போக வேண்டாம், நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழைன்னு படிச்சிருப்பீங்க. செல்வம் ஊக்கத்தோடு உழைத்துக் கொண்டிருப்பவனுடைய வீடு கேட்டு வழி கேட்டுக் கொண்டு வரும், தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. அதே போலதான் இந்த நாட்டை ஆளும் மன்னரிடம் சென்று உன் புகழ் மதிக்கப்பட வேண்டுமா? கவலையே படாது, மன வலிமையோடு நீ எடுத்த காரியத்துல உறுதியா போதும் அப்படிங்கிறத வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தர் மன வலிமையால் ஒரு செயலை செஞ்சு சிறப்படைஞ்சாருன்னா வீறு எய்தி மாண்டார் வினை திட்பம் அப்படின்னா அதான் இருக்கும். வினை திட்பம்னா மன வலிமை, வீறு எய்தி மாண்டார் என்றால் அந்த மன வலிமையால் ஒரு செயலை செய்து சிறப்படைந்தவரினுடைய மன வலிமையானது. வேந்தன் கண் நாட்டை ஆளக்கூடிய மன்னனிடம் சென்று ஊர் எய்தினா வேந்தன் கண் ஊர் எய்தி அப்படின்னா நாட்டை ஆளும் மன்னனிடம் சென்று உள்ளப்படும் என்றால் மதிக்கப்படும். நீங்க நீங்க எந்த செயலை செய்றீங்களோ உங்க செயல் சிறப்பை, இப்ப உதாரணத்தை நான் வந்து ஒரு காவல் நிலையத்துல ஒரு உதவி ஆய்வாளர் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் போய் எங்க அதிகாரிகிட்ட போய் அடிக்கடி சல்யூட் அடிச்சுக்கிட்டு நான் இப்படி ஒரு எஸ்ஐ இருக்கேன், இப்படி ஒரு எஸ்ஐ இருக்கேன்னு விளம்பரப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. என்னிடம் வரக்கூடிய புகார்களை நியாயமான முறையில மக்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுடைய குறைகளை கரெக்டா தீர்த்து, புரியுது அவங்களுக்கு அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றா கடைன்னு அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை நம்மளுடைய கஷ்டமா நினைச்சு அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிற மாதிரி நான் என் கடமையை நான் கரெக்டா செஞ்சாலே என்னுடைய அதிகாரியான காவல் கண்காணிப்பாளர், அதுக்கு மேல இருக்கக்கூடிய துறை இயக்குனர் எல்லார்ட்டையும் என் புகழ் போய் தேடுமா இருக்காதா? இப்ப கூட நீ கூட பார்த்த நட்சத்திர காவலர்னு மெட்ராஸ்ல ஒருத்தருக்கு விருது கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டா அவர் பீச்ல வந்து ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு. அந்த தண்ணிக்குள்ள விழுந்தவரை அவர் காப்பாத்துறாரு. காப்பாத்தின உடனே அவரை கூப்பிட்டு என்ன செய்யறாரு, மா சென்னை மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் கூப்பிட்டு அவருக்கு விருது கொடுக்குறாரு. அப்போ நீ உன் செயலை மன வலிமையோடு அவன் செஞ்ச அந்த செயல் மிக மிக சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு அதிகாரியிடம் சென்று மதிக்கப்படுதா இல்லையா? அப்போ மன வலிமையை நீ சாதாரணமா நினைச்சுக்காத, உன் மன வலிமையால நீ யாரை வேணாலும் உன்னைய தேடி வர வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான பொருள். புரியுதுங்களா உங்களுக்கு? நான் அடிக்கடி ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட சொல்லுவேன், உங்க எல்லாரும் என்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது. வீறு எய்தி மாண்டார் வினை திட்பம் வேந்தன் கண் ஊர் எய்தி உள்ளப்படும் வள்ளுவர் சொல்றாரு. அதே போல நீங்க கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா நீங்க யாருங்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு சார் நான் உங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறேன் நீ கேட்ப, நாளைக்கு நான் உன்னைய கூப்பிட்டு உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு நான் கேட்பேன். இன்னைக்கு நீ போடுற ஒரு சிக்னேச்சர் நாளைக்கு ஆட்டோகிராஃபா மாறணும்னா உன்னுடைய மன வலிமையால தான் அது முடியும். அதனால தொடர்ந்து நீ படிச்சு கொண்டே இரு, யாரையும் தேடி நீ போக வேண்டாம், எல்லாரும் உன்னைய தேடி வருவாங்க சீக்கிரத்திலே அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கு பொருள். புரியுதுங்களா? அடுத்த திருக்குறள் போலாமா? சொல்லுங்க. வீறு எய்தி, இந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த திருக்குறளை சொல்லி சொல்லி பார்க்கணும். வீறு எய்தி மாண்டார் வினை திட்பம், அதாவது வினை மன வலிமை. யாருடைய மன வலிமை? ஒரு செயலை செய்து வெற்றி பெற்றவருடைய மன வலிமை நாட்டை ஆளக்கூடிய மன்னனிடம் சென்று மதிக்கப்படும் அப்படிங்கிறதா இந்த பொருளுக்கு அர்த்தம். சரியா? ஓகே. மன வலிமை தான் நாட்டை ஆளும் மன்னனிடமே போய் சேர்ந்துரும். அந்த அளவுக்கு மன வலிமை முக்கியமானது. சரி, அடுத்தது இங்க இங்க இதை படிக்கும்போது மட்டும் வேந்தன் கண் ஊர் எய்தின்னு சேர்த்து படிக்கணும். அதாவது நாட்டை ஆளும் மன்னனிடம் சென்று அப்படின்னு சேர்த்து படிச்சிட்டீங்கன்னா உள்ளப்படும்னா மதிக்கப்படும். சரியா? அடுத்த திருக்குறள் பாருங்க. அப்துல் கலாம் ஐயாவுக்கு பிடிச்ச மிக மிக ஒரு அற்புதமான ஒரு திருக்குறள். அப்துல் கலாம் ஐயாவுக்கு எங்க வேணாலும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமியர்கள் ஏழு எட்டு ஆறுன்னு எழுதுவாங்க இல்லையா? பட் இஸ்லாத்துல அது உண்மையான இஸ்லாத்துல கிடையாதுன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் ஏழு எட்டு ஆறுன்னு எழுதுவாங்க இல்லையா? சரி, அது போல அப்துல் கலாம் ஐயா எல்லாரும் அந்த கிறிஸ்துவத்துல சிலுவை போடுவாங்க, இந்த மாதிரி ஊனா மாதிரி போடுவாங்க இந்து சமயத்துல. பட் அப்துல் கலாம் ஐயா எப்ப தன் கடிதம் எழுதினாலும் சிக்ஸ் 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 அப்படின்னு எழுதுவாராம். ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு எழுதுவாராம். அந்த ட்ரிபிள் சிக்ஸ் திருக்குறள் இதுதான். இதுதான் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறள். என்ன சார் இந்த திருக்குறள் அப்படின்னா, உங்களுக்கும் நல்லா தெரியும் இந்த திருக்குறள். சமீப காலமா உங்களுக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு திருக்குறளா தான் இருக்கும். என்ன அப்படிங்கிறத பாருங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். அதாவது அப்துல் கலாம் ஐயா எப்ப கடிதத்துல இந்த நம்பரை போடுறதுக்கு காரணம் என்னன்னா, நினைத்ததை நினைத்த மாதிரியே யார் அடைவான்னா, அந்த நினைத்ததுல யாரு மன உறுதியோட வழி மன மனசுல இதை செஞ்சே ஆகணுன்ற உறுதியோட யார் இருக்காங்களோ அவங்கதான். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாயிருன்னா, நீ முதல் நினைக்கணும், அந்த நினைச்சதை மறக்காம இருக்கணும். அதை நீ நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அதை செய்யறதுக்கான வலிமை உனக்குள்ள பிறக்குது அப்படிங்கிறாங்க. அதான் உண்மை. எல்லா சூழ்நிலையும் இல்லையா, ஒரு நோக்கத்தையோ ஒரு குறிக்கோளையோ நீ எடுத்துக்கோ, அதை நோக்கியே சிந்தி, அதை நோக்கியே உன்னுடைய பாதையை நடப்போடு. கையில வலு இல்லையே, சொந்தக்காரன் துணை இல்லையே, நட்பு இல்லையே, பணம் இல்லையே, எதை பத்தி யோசிக்காத. அந்த காரியத்தையே சிந்திச்சுக்கிட்டு இரு. நிச்சயமா அந்த காரியத்துல எப்படி ஜெயிக்கிறது, வெற்றி பெறதுங்கிற வழி உனக்கு நிச்சயமா பிறக்கும். உன்னுடைய அனைத்து ஆற்றலும் அதை நோக்கி செயல்படும் போது தவிர்க்க முடியாத தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்ன செய்வ, தகர்த்து எறிஞ்சு போயிட்டே இருப்ப, வெற்றி ஒரு நாள் உனக்கு வரும். சோ அது அதனுடைய ஆரம்பம் என்னம்னா எண்ணம் தான், மன வலிமை தான். அந்த மன வலிமையை தான் அவர் சொல்றாரு. என் இது நீங்க எப்படி படிக்கணும்னா, எண்ணியார் திண்ணியர் ஆக பெரியனா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாமா? சரி, எண்ணியார் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு காரியத்தை சிந்திச்சவர். திண்ணியர் அந்த காரியத்துல உறுதியாக இருக்கும்போது, ஆக பெரியனா இருக்கும்போது, தான் எடுத்துக்கொண்ட காரியத்துல உறுதியாக இருக்கும்போது எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர். எய்துவர்னா அடைவர்னு அர்த்தம். எய்துவர்னா என்ன அர்த்தம்? அடைவர் அப்படின்னு அர்த்தம். சில நிறைய தேருக்குன்னு அர்த்தம். பெரிய தேர்ல திருவாரூர் தேர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி உருண்டு ஓடக்கூடிய பெரிய தேருக்கு அச்சு அச்சாணினா என்ன அர்த்தம்? அச்சு ஆணி. ஆஹ் நமக்கு தெரியும் அச்சாணினா என்னன்னு. கடையாணி இருக்கும் பாத்தீங்களா, அதுல சொருகி இருப்பாங்க இல்லையா அந்த சக்கரத்துல, சக்கரம் கலண்டு விழாம இருக்கிறதுக்கு அந்த அச்சாணி. அன்னார்னா அத்தகையவர் உடைத்து. அதாவது இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய தேரை உருண்டு ஓடக்கூடிய பெரும் தேருக்கு அச்சாணி போன்ற மனவலிமை உடையவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால யாரையும் உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருவத்தை பார்த்து இகழக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதாவது என்ன அர்த்தம்னாக்க, ஆளை பார்த்தா சிறியவனா இருப்பான், ஆனா அவனுடைய மன வலிமை பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அதை வச்சுதான் நம்ம எடை போடணும். இப்போ ஒரு ஒரு பெரிய பேரரசன் ஒரு சிற்றரசன் போய் போராடுறான். சின்ன பையனி உன்னையெல்லாம் நான் தூசி மாதிரி ஊதிடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவனை சண்டை போட்டோம்னா, சில நேரங்களில் பார்ப்போம், சில கிரிக்கெட் டீம் ஒரு மொக்கையான டீமா இருக்கும், பெரிய பெரிய டீம் எல்லாம் தோற்கடிச்சிடும். எதனால இந்த காரியங்கள்லாம் நடக்குது? மகத்தான இந்த காரியங்கள் எதனால்? மன வலிமையால். மன வலிமையால தான் இத்தகைய காரியங்கள் நிறைவேறுது. உண்மையா இல்லையா? அதே போலதான் இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களும் சிலர் பாத்தீங்கன்னா டவுட் வந்து கேட்பாங்க, சார் எனக்கு இந்த மேக்ஸ் தெரியல சார், அது தெரியல சார், இது தெரியல சார், ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. இப்ப படிக்க ஆரம்பிக்கும் போது ஜீரோல இருப்பாங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அவங்கள பார்க்கும்போது எல்லாரும் பதில் சொல்லுவாங்க, இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இதை பார்த்தோம்னா புதுசா படிக்கிறவனுக்கு அவனே நம்ம இவெல்லாம் இப்பதான் படிக்க ஆரம்பிக்க, இவெல்லாம் எங்க பாஸ் ஆக போறான் அப்படின்னு நம்ம நினைச்சா ஒரே அட்டம்ப்ட்ல படிச்சு பாஸ் பண்ணி கிளியர் பண்ணுவாங்க. சிலர் குடும்ப பிரச்சனைகளோட படிப்பாங்க, நிறைய சந்தேகங்கள்லாம் ரொம்ப அடிப்படையான சந்தேகங்களா கேட்பாங்க. இவங்களாம் எங்க பாஸ் ஆக போறதுன்னு பார்த்தா பாஸ் பண்ணிட்டு வந்து ஸ்வீட் அண்ணிட்டுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய படிப்பை வச்சு அவனை எடை போடக்கூடாது, அவனுடைய மன வலிமையை பற்றி எடை போடணும். அவனுடைய மன வலிமை. சங்கரன் கோயில்ல ஒரு பொண்ணுகிட்ட சொன்னேன், சார் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க சார் அப்படின்னு. நீ வரக்கூடிய தேர்வுல நாற்பது மார்க் எடுத்துட்டா உனக்கு உதவி செய்யறமா அப்படின்னு சொன்னேன். நான் என்ன நினைச்சேன்னா நாற்பது மார்க் அந்த பொண்ணு எடுக்காது அப்படின்னு, உதவி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமேன்னு பார்த்தா அந்த எங்கும் தமிழ் தேர்வுல தொண்ணூத்தி ரெண்டு மார்க் எடுத்துட்டு சார் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கேன் அப்படிங்குது. அப்போ ஆளை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது, அவங்க பிரச்சனைகள் சூழ்நிலைகளை வச்சு எடை போடக்கூடாது. அவனுக்குன்னு ஒரு மன வலிமை இருக்கும், அந்த மன வலிமையை கொண்டு அவன் படிக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். யாரையும் ஆளை பார்த்து நம்ம எடை போடக்கூடாதுங்கிறத தான் இந்த வள்ளுவர் இதுல சொல்றாரு. உருவு கண்டு எல்லாமே வேணும். எல்லாமேனா இகழாமை, இது இகழாது இருக்க வேண்டும். உருவத்தை பார்த்து யாரையும் எடை போடாத, அவனுடைய மன வலிமையை வச்சு எடை போடு. சிற்றரசன் தானே நினைப்ப, அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான். புரியுது அவங்களுக்கு? யாரையுமே இவன் தமிழ் மீடியத்துல படிச்சவன் இவன் எங்க ஐஏஎஸ் ஆக போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவனுக்கு இருக்கக்கூடிய மன வலிமையை வச்சுதான் நீ பார்க்கணும். போராடி படிச்சு ப்ரிப்பேர் பண்ணி என்ன செஞ்சிருவான், வந்துடுவான். ஆனா எப்போதும் பெரிய ஆளா இருப்பான், அவங்க கூட வராம இருப்பான். கஷ்டப்பட்டவன் ஏழை குடும்பத்துல இருக்கவன் இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேறி வரானா என்ன அர்த்தம்? யாரையும் உருவு கண்டு எல்லாமே வேண்டும். உருள் பெரும் தேருக்கு சொல்லுவாங்க இல்லையா, யாரையுமே அற்புதமாக நினைக்காத அப்படிம்பாங்க, யாரையும் காகிதமா நினைக்காத, அந்த காகிதம் கூட வானத்துல பறந்துச்சுன்னா நம்ம அண்ணாந்து தான் பார்க்கணும் அப்படிம்பாங்க. யாரையும் தூக்கி எரிஞ்சிடாத, அவனும் அவனும் கீழே விழுந்து முளைச்சிட்டான் அப்படின்னா மரமா வளர்ந்துட்டா நம்ம அண்ணாந்து தான் பார்க்கணும்பாங்க. அற்புதமான திருக்குறள். உருவு கண்டு எல்லாமே வேண்டும். உருள் பெரும் தேருக்கு, உருண்டு ஓடக்கூடிய பெரிய தேருக்கு அச்சாணி இருக்குதே, அதே மாதிரி பார்க்க உருவத்துல சிறுசா இருக்கும், ஆனா அந்த அச்சாணியுடைய உருவ வலிமை, உருவம் வந்து சிறியது, ஆனால் செயல் வலிமை பெரியது. அதே போலதான் மனிதர்கள்ட்ட மன வலிமையை வச்சுதான் நம்ம எடை போடணுங்கிறது தான் இது.